வணக்கம். இன்னைக்கு இப்போ நம்ம வந்து நைட்டில் நிறைய நேரம் முழிச்சிட்டு இருக்கிறதுனாலையோ உடம்பு சூட்டுனாலையோ நம்மளுடைய ஜீரண மண்டலம் ஒழுங்காக வேலை செய்யலை, டைஜஸ்ட் சிஸ்டம் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்னாவோ, பாடி பயங்கர ஹீட் ஆயிடுச்சுன்னா piles அப்படின்னு வரும். என்ன, அதாவது ஆசன வாயில் வந்து மோஷன் வர்றதுக்கு பதிலாக பயங்கர டைட்டாக எரிச்சலாக உள் மூலமோ வெளி மூலமோ ஏதாவது ஒன்று வரலாம். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க வந்து டாக்டர்ஸ்ட்டை கட்டாயமாக மெடிசன் எடுத்துக்குவாங்க. ரிஃப்ளெக்ஸாலஜிலையும் அதுக்கு வந்து பாயிண்ட்ஸ் இருக்குது, பாயிண்ட்ஸ் செஞ்சுக்குவாங்க. அப்புறம் வந்து மூலக்கடாரி தைலம் வந்து பயன்படுத்துவாங்க. சிலர்லாம் வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருப்பாங்க. ஆனாலுமே அவங்களுடைய வாழ்க்கை முறையை ஒழுங்கு செய்யாததுனால மறுபடியும் வந்து piles வரும். ஸோ இந்த piles மறுபடியும் வந்ததுக்கு என்ன செய்ய அப்படின்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அப்படி ஒரு நபர் வந்த டைம் தான் என் குருநாதர்கிட்ட இவரை பற்றி நம்ம வந்து பேசும்போது அவர் என்ன சொன்னார், இது வந்து தன்னுடைய வாழ்க்கை முறையை ஒழுங்கு செஞ்சுக்கணும், நேரத்தில் தூங்கணும், நல்லா மென்று சாப்பிடணும், இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இப்போ மருந்தா என்ன செய்யலாம் அப்போ சொன்னார், துத்தி இலை அப்படின்னா துத்தி இலை நம்ம வந்து எடுப்போம். ஸோ துத்தி பூவை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். துத்தி பூ, அப்புறம் வந்து நுங்கு அது இருக்கு இல்லையா, நுங்குல இருந்து எடுத்த மலர், அந்த நீர்ல இருந்து எடுத்த மலர் மருத்துவத்துல அந்த தண்ணி. அதுக்கு அடுத்தது வந்து ஆன்டிபயோட்டிக்கா மஞ்சளை சேர்த்திக்கலாம். ரெண்டாவது நோய் எதிர்ப்பு சக்திக்காக நீங்க வந்து வேப்பத்தையும் சேர்த்திக்கிட்டோம். ஸோ அந்த நாளையும் கலந்து டிராப்ஸாக வந்து அவர் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சுக்கிட்டார். பாயிண்ட் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவர் நெக்ஸ்ட் வீக் வந்து பார்க்கும்போது அவர் சொன்னார், அவருக்கு சுத்தமாக வலி இல்லை, அது ரொம்ப நல்லா ஆயிடுச்சு அப்படின்னாரு. அப்போ அடுத்தது குருநாதர் சொன்னார், அதில் இன்னொரு காம்பினேஷன் வந்து அடுத்த வாரம் சேர்த்திக்கலாம், மலம் இலக்கியா இருக்கக்கூடிய கடுக்காய் வந்து பூவை வந்து சேர்த்துங்க, அல்லது கடுக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த இதையும் சேர்த்துங்க. இப்போ முதல் 5 சேர்த்தி அடுத்த வாரம் வந்து கொடுத்தோம். அவருக்கு வந்து அந்த டைட்டாக போகிற அந்த மோஷன் எல்லாம் கம்ப்ளீட்டாக நின்று அது வந்து சரியாச்சு. ஆனால் அவர் மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணாரு, வெளியே அந்த ஆனஸ் பாயிண்ட்ல வெளியே ஒரு கொப்பளம் மாதிரி துருத்திட்டு இருக்குது, அது ரொம்ப இரிட்டேட்டா இருக்குது, முதல்ல அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னாரு. அப்போ குருநாதர் சொன்னாரு, ஒன்றும் செய்ய வேண்டாம், துத்தி இலையில கொஞ்சம் விளக்கெண்ணெய் தடவி நீங்க வந்து நைட்டு தூங்கும்போது உங்களுடைய கொஞ்சம் கசக்கிக்கிங்க, ஒரு 2 இலை எடுத்து ஆசனவாய் பகுதியில வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அவ்வளவுதான். அதுக்கு அடுத்த வாரம் மூணாவது வாரம் போகும்போது பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட். ஸோ இப்படி யாராச்சும் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி இல்லாட்டினா நிராஸ்க்கு வாங்க, ரிஃப்ளெக்ஸாலஜி பாயிண்டோட சேர்ந்து இந்த ஃப்ளார் தெரப்பிக்கான இந்த கண்டென்ட்டையும் நாங்கள் சேர்த்தி தருவோம். It will be good for you. Thank you.